அன்புள்ள பக்தர்களே, இன்று சனிக்கிழமை, சனி பகவானின் திருநாள். இந்த நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு துன்பங்கள் நீங்கி தொழில் வளர்ச்சி, கடன் தீர்வு, ஆரோக்கியம் ஆகியவை கிட்டும் என நம்பப்படுகிறது. சனிக்கிழமையில் விரதம் இருக்க விரும்பினால் காலை சீக்கிரம் எழுந்து எள் எண்ணெய் கொண்டு ஸ்நானம் செய்து கருமை நிற உடை அணிந்து சனி பகவானை வழிபட வேண்டும். இன்றைய நாளில் ஹனுமான், ஐயப்பன், சனி பகவான் ஆகியோருக்கும் சிறப்பு வழிபாடு செய்யலாம். எள் எண்ணெய் விளக்கேற்றி சனி பகவானை வணங்கினால் கடந்த பாவங்கள் நீங்கி புதிய நற்காரியங்கள் நடைபெறும். சனி பகவானுக்கு கருப்பு எள், கருப்பு நிற மலர்களான தும்பை பூ, கருப்பு உடைகள், வடை, எள் பொங்கல் போன்றன நிவேதனம் செய்யலாம். இந்த நாளில் பக்தர்கள் தானம் செய்யும் போது குறிப்பாக எள், கருப்பு உடை, உணவு ஆகியவை சனி பகவானின் அருள் பல மடங்கு அதிகரிக்கும். அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பாக விரதம் இருந்து சனி பகவானையும் ஹனுமான் ஐயப்பனையும் வணங்கினால் வாழ்வில் தடைகள் அகன்று நல்ல முன்னேற்றம் நிச்சயம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய.